Hello viewers, welcome to serial neram. இப்போ 302 எபிசோடில் Part:1 தான் பார்க்க போகிறோம். போன தடவை இதில் முடிச்சு அப்படின்னா, அன்புக்கரசி வந்து அந்த ரூமுக்குள்ளே இருக்கப்ப தர்ஷன் கூட ஏதாவது வந்து சண்டை போடணும், ஏதாவது ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கா. அதோடய முடிச்சு இப்போ அதோடைய கண்டினியூ. அப்படியே அந்த அன்புக்கரசி வந்து எப்படியாவது தர்ஷன் கூட சண்டையை போட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிடணும்னு சொல்லி பிளான் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. உடனே சக்தி உள்ளே வந்துட்டு, ஏய் தேவையில்லாமல் எதுவும் பேசாதப்பா, இனிமேல் இந்த ரூமுக்கு நாங்கள் வரல, ஏன்னா துணி எடுத்துகிட்டு வாங்கடா மேலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்கவியையும் சக்தியை தர்ஷனையும் மேலே கூப்பிட்டு போயிடுறாங்க. மேலே கூட்டு போன உடனே 4 பேர் உட்காந்து மீட்டிங் மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சு பேரும். இந்த மாதிரி துணி எடுக்க போனது கூட அவள் வந்து ஏதோ சண்டை போடுறதுக்காக பிளான் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஆமாம் அவங்க வந்ததே இந்த ஒரு வேலைக்கு தானே, இப்போ அவங்க அக்கா போனவுடனே அப்படியே அவள் தங்கச்சி அதே கேரக்டரில் வந்து என்னமோ ஒரு குட்டி காலாட்ட பண்ணனு தானே வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. அப்படின்னா அந்த ரூம்லேயே நம்ம இருக்க வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் எங்கே தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்ருக்காங்க. கேட்டோடனேவா நம்ம ஈஸ்வரி அக்காவை ரூமில் தூங்க வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே தான் பெட்டே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே தர்ஷினி வந்து கீழே போய் நான் போய் பெட் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கீழே போகிறா. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம்ப்பா, இங்கே ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஹாலில் கூட தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தர்ஷன் சொல்கிறான். சொன்னோடனே பார்கவியும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டா. சரி ஓகேப்பா, நீங்கள் அனுசரித்து போய்க்கிட்டா சரி தான், ஏன்னா கீழே போனால் அதுக்கு ஒரு பிரச்சனை வந்துடும் சொல்லி தர்ஷினியை நிப்பாட்டி வச்சிட்டாங்க. சரி ஓகே, இப்போ எல்லாம் ஒன்றா இருக்கும்ல, சரி இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சக்திகிட்ட சொல்லிட்டாங்க. சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி சக்தி ஆர்டர் சாரி தர்ஷினிகிட்ட சொல்கிறாங்க. தர்ஷினி ஆர்டர் போட்டுறா ஃபோனில், சாப்பாடு வந்துடும் சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு அப்படியே கீழே அடுத்து டைனிங் ஹாலில் கரிகாலனும் அம்மாச்சி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாச்சி கேட்குறாங்க, என்னடா இது ஞானத்தையும் காணோம் கதிரையும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கரிகாலன் சொல்கிறான், ஆமாம் கதிர் மாமா எங்கே போனாலும் ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிட்டு தான் வருவார், ஞான மாமா எதையுமே பேசாமல் தனக்கு இதுக்கு சம்மந்தம் எதுவுமே இல்லாத மாதிரி அமைதியாக இருப்பார், எல்லாம் ரெண்டு பேருக்கு அறிவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அம்மாச்சி கோவப்படுறாங்க. ஏன்டா என் பிள்ளைகளை என் முன்னாடியே அறிவில்லாதவங்கன்னு சொல்கிறியா, நீ பெரிய அறிவுக்கரசியா, நீ பெரிய அறிவாளியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அம்மாச்சி, நான் இல்லாத உங்களுக்கு நிறைய அறிவு இருக்குன்னு சொல்ல வந்து அதுக்குள்ளே நீங்கள் அவசரப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரி சரி அப்படின்னு சொல்லி வாயை மூடி உட்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே உட்காந்துட்டாங்க. சரின்னு அப்படியே மேலே அந்த சீனை மறுபடியும் காட்டுறாங்க. அப்படியே சாப்பாடு வந்துருச்சு, எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கலாம்னு சொல்லி எடுத்து பொட்டணத்தை கழட்டிட்டு இருக்காங்க. பார்த்தா ஒரு ஊசி போன வாடை வருது. இங்கே பாரு எல்லாம் ஊசி போய் கிடக்குது, எதுவுமே கெட்டு போய் சாப்பாடு அப்படின்னு சொன்னோன்னே ஓ எல்லா பேருக்கும் டென்ஷனாக இருக்குது. ஏற்கனவே பசி மயக்கத்தில் இருக்குது, மறுபடியும் இந்த மாதிரியா அப்படின்னு சொல்லி நந்தினிக்கு ரொம்ப கோவப்படுறான். கோவப்பட்டோன்னே அப்படியே தர்ஷினி வந்து இந்த அந்த ஹோட்டல் கடைக்காரங்க நான் ஃபோன் போட்டு சொல்கிறேன், பெருசாக என்னென்னமோ பில்டப் பட்டியா சூப்பராக இருக்கும் அப்படி இருக்குது இப்படின்னு சொல்லி கெட்டு போன சாப்பாடை கொடுத்துட்டு இவ்வளோ இது பண்ணுறியா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஜனனி சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், நம்ம ஏற்கனவே ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் தான் நினச்சிட்டு இருந்தோம், இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வெளியில் குவாலிட்டியாக கிடைக்காததுனால தான் நம்ம இந்த மாதிரி ஆரம்பிக்கணும்னு நினச்சதேவோம், இனிமேல் நம்ம அந்த வேலையை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஜனனி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதை போய் பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏக்கா பிரச்சனை எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டு தான் இருக்கும் பெண்களுக்கு, அதை நம்ம தான் எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஃபுட் பிஸ்னஸ் பண்ணணும் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல வீட்டு லெவலில் ஆரம்பிக்கணும்னு பார்த்தோம். இப்போ வீட்டு லெவலில் ஒன்றும் வேண்டாம், நம்ம வெளியில் அந்த ஃபுட் ஆன் ட்ராக்குன்ற மாதிரி நம்ம மிஷின் ஆரம்பிக்கலாம். ஏன்னா அதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை, அந்த மாதிரி எதுவும் அலைய தேவையில்லை, எங்கே எந்த இடத்துல வேணாலும் வச்சு இது பண்ணிக்கலாம், அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்கவியும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டான். உடனே அப்படியே நந்தினிக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அப்பா பார்கவி, இன்றைக்கி தாம்மா உன் முகத்தில் சந்தோஷத்தவே பார்க்குறேன், பல்ப் எரிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோடைய Part:1 முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து Part:2ல் என்ன காமிக்கிறோன்னா, அவங்க என்ன பிஸ்னஸ் எப்படி பிளான் பண்ணியிருக்காங்க, அதுக்கு எதுவும் தடங்கல் எதுவும் வருதா என்ன ஏது அப்படின்றத க்ளீனாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.